மீன்ஸ் கிரஷ் உனக்கு தான். கொஞ்சம் கொஞ்சம்.
என்ன விளையாடுறீங்களா? அது பல்லெல்லாம் பேத்துருவேன். என்னடி யாரை பார்த்து என்ன டோட்டல் அமெரிக்கன் ஆயிட்டியா நீ? என்ன அத்தை, what is this?
No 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 no, I not அத்தை.
பின்ன நீ சித்தியா?
கால் அன்சு.
கால் மீ பொன்சு.
அந்தம்மாவும் பொன்னம்மாவும் ஆன்சும் பொன்சும் ஆயிட்டீங்களா? அத்தை என்னாச்சு உங்களுக்கு?
நத்திங். அமெரிக்க நாகரிகத்துக்கு அடாப்ட் பண்ணிக்கிட்டோம்.
அடா புட்டா? என்ன கொழா புட்டு மாதிரி சொல்றீங்க? எனக்கு இது மாதிரிலாம் இருந்தா பிடிக்காது, ஜாகிரதை.
எங்களுக்கு பிடிச்சிருக்கே.
உங்களுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. இந்த ஊர்ல வெயிலும் பனியும் மானி மாதிரி வருது பத்தியா, அதான் எப்படி இருக்க. அத்தை உங்களை யார் இப்படி மாத்தினது?
அது உங்களுக்கு தேவையில்லாத மாப்ஸு.
என்னது மாப்சா?
என்னைக்கு இருந்தாலும் டுடே இல்லைன்னா டுமாரோ நீங்க மாப்பிள்ளையா கம்மு கோயர் தானே?
என்னது மாப்பிளைய கம்மு கோயரா? ஓ, வரப்போறவரா?
ஐயா
ஏயா
ஏ ஏ ஐயா ஐயான்னு கத்துங்க, துட்டாவது கிடைக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் எனக்கு கட்டோட பிடிக்காது. நீங்க பாட்டமோட ஃபர்கெட்டு, அடியோட மறந்துருங்கன்னு சொன்னேன்.
மாப்ஸு.
என்ன மாம்ஸ் இப்படி சொல்றீங்க?
பார், மாம்சு மாப்சு ஏதாவது கூப்பிட்டீங்க கெட்ட கோவம் வரும்.
என்ன மாப்ஸு, எத்தனை நாளைக்கு தான் கொண்டையும் கண்டாங்கி சல்லையும் கட்டிக்கிறது?
அமெரிக்கா வந்துட்டு ஊரோட ஒத்து வாழாம இருந்தா எப்படி மாம்ஸ்?
எனக்கு இதெல்லாம் ஒத்து வராதுமா.
ஒத்து வரலன்னா ஒதுங்கி போயிட வேண்டியதுதானே.
என் வீட்டுல இருந்துட்டு என்னையே ஒதுங்கி போன்னு சொல்றீங்களா? இங்க பாருங்க, என் இஷ்டப்படி இருந்தா இங்க இருக்கணும், இல்லைன்னா நீங்க தான் வெளில போக முடியாயிடும்.
ஒதுங்கி போனா அப்படி இல்ல மாம்ஸ், நாம எல்லாரும் ஜாலியா வெளில போலாம்னு சொல்றாங்க.
வெளியிலன்னா எங்க?
மாப்ஸு, கேப்ரே டான்ஸுக்கு 3 டிக்கெட்டு புக்கு பண்ணிருக்கிறேன், வாங்க போலாம்.
என்னது கேபரேக்கு டிக்கெட் வாங்கியிருக்கீங்களா? என்னையும் கூப்பிடுறீங்களா? இருங்க, இப்போ எங்க அப்பாவுக்கு போன் பண்றேன்.
போன் டிஸார்டர் ஆயிடுச்சு.
போனு டிஸார்டரா?
போன் சரியா இருந்தா ஆர்டரு, சரியில்லைன்னா டிஸ்ஆர்டரு.
ஐயோ என் தலை எழுத்து. நீங்க ரெண்டு பேரும் டிசென்ட்ரி பண்ணுங்க.
டிசென்ட்ரியா? கேள்விப்படாத வார்த்தையா இருக்கே.
என்ட்ரினா உள்ள வருது, டிசென்ட்ரினா வெளில போறது. போங்க.
இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
I'm a Tamil. I can speak Tamil. I wonder why some don't speak Tamil. I'm a Tamil. I can speak Tamil. I wonder why some don't speak Tamil.
Hey, who are you?
Sir, நான் தமிழ் தான் சார், தமிழ்லேயே பேசுங்க.
யார்ரா நீ? ஏன் என்னையே ஃபாலோ பண்ற?
சார், தயவு செஞ்சு நான் இந்தியாவை போகிறதுக்கு நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணணும்.
இந்தியாவுக்கு போகணுமா?
ஆமாம் சார்.
இது ஒரு பெரிய விஷயமா? பாஸ்போர்ட்டு, விசா, டிக்கெட் பணம் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க, நான் டிக்கெட் புக் பண்ணி தரேன்.
அந்த மூணு இருந்தால் நான் ஏன் சார் உங்ககிட்ட வரேன்?
இது மூணு இல்லாத எப்படி அமெரிக்கா வந்தீங்க?
ஐயா, எனக்கு ஒலிம்பிக்ஸ் பார்க்கணுன்னு ஆசை.
என்னங்க இது, ஒலிம்பிக்ஸ் அட்லாண்டால முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னுமா இந்தியா திரும்பி போல?
சொல்கிறது கொஞ்சம் கேளுங்களேன்.
சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்ச ஆஃபீஸர் ஒலிம்பிக்ஸில் ஓடுறவங்களை செலக்ட் பண்ணுற கமிட்டியில் இருக்கார்.
சரி.
அவர்கிட்ட நான் ஒலிம்பிக்ஸ் பார்க்க ஆசைப்படுறதா சொன்னேன்.
ஆ,
பார்க்கறது என்ன, நீ இந்தியா செலவே ஓடுன்னு சொல்லி அனுப்பி வச்சாரு.
எப்படியும் யாரும் ஜெயிக்க போறதில்ல, யார் ஓடுனா என்னன்னு நினைச்சிருப்பாரு. உங்களால இந்த வயசுல நடக்கவே முடியல, நீங்க ஒலிம்பிக்ஸ்ல ஓட வந்தீங்களா? அதாங்க இந்தியா ஏன் ஜெயிக்கலன்னு இப்பதான் புரியுது. ஆமா, உங்க பேர் என்ன?
என் பேர் நடராஜன்.
நடராஜன் ஒலிம்பிக்ஸ்ல ஓட வந்திருக்கீங்க, பிரமாதம்.